Kallakurichi மாவட்டம் kachirayapalayam காவல் நிலையத்திற்கு எதிரில் குடியிருப்பு அகற்றப்பட்ட பதினான்கு குடும்பங்களுக்கு மாற்று இடத்தை வழங்க வேண்டி கடந்த ஆறு ஆண்டுகளாக மாவட்ட நிர்வாகத்தையும் சட்டமன்ற உறுப்பினரையும் தொடர்ந்து அணுகி வருவதாகவும், ஆனால் தங்களுக்கு எந்தவிதமான தீர்வும் கிடைக்கவில்லை என வேதனையோடு தெரிவித்துள்ள அந்த குடும்பத்தினர் தங்களின் கோரிக்கைகள் ஏற்கப்படாவிட்டால் குடும்பத்திற்கு ஒருவர் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக Kallakurichi மாவட்டம் kachirayapalayam காவல் நிலையத்திற்கு எதிரில் குடியிருந்த பதினான்கு குடும்பங்களை சார்ந்த குடியிருப்புகளை எந்தவிதமான முன்னறிவிப்புமின்றி மாவட்ட நிர்வாகம் அப்புறப்படுத்தியதை தொடர்ந்து அவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவதாக அறிவித்த சூழ்நிலையில் ஆறு ஆண்டுகளை கடந்த பொழுதிலும் தங்களுக்கு எந்தவிதமான தீர்வும் கிடைக்கவில்லை என அந்த குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மீண்டும் மனு வழங்கியுள்ளனர். பதினான்கு குடும்பத்தை சார்ந்த தாங்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு மாவட்ட நிர்வாகத்தையும் சட்டமன்ற உறுப்பினரையும் தொடர்ந்து பலமுறை சந்தித்து தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்திய போதிலும் நிர்வாகமும் சட்டமன்ற உறுப்பினரும் கண்டும் காணாமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும், தங்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை என்றால் குடும்பத்திற்கு ஒருவர் வீதம் தற்கொலையில் ஈடுபட இருப்பதாக அவர்கள் மிகுந்த மன உளைச்சலோடு தெரிவித்துள்ளனர்.
ஆறு வருஷம் ஆகுதுங்க. எதுவுமே ஒரு வாழ்வாதாரம் எதுவுமே ஒண்ணுமே கிடையாது. இப்படிலாம் இருந்தா நாங்க எப்படி பொழைக்கிறது, எப்படி இது பண்றது? பிள்ளைங்களை வச்சுட்டு நாங்க க- வாடகை கட்டி எங்களால என்ன பண்ண முடியும்? எங்க வருமானம் என்ன இருக்கு? ஒண்ணுமே சொல்லாம இடிச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா நாங்க எப்படி என்ன முடியும்? கிட்டத்தட்ட ஆறு வருஷமா நாங்களும் கலெக்டர் ஆபீஸ்க்கும் இங்கேயும் தான் நடக்கிறோம். ஒன்னு எங்களை ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரியல. நீங்க ஸ்டெப் எடுக்கல, இல்ல இடம் மாத்தி இடம் கொடுக்கலன்னா நாங்க எல்லாருமே குடும்பத்தோட ஏதோ பண்ணிக்க வேண்டியதுதான், வேற வழி இல்ல. அவ்வளவுதான் எங்களால சொல்ல முடியும். இதுக்கு மேல தரதும் தராதும் உங்க கையில தான் இருக்கு.
மாற்றிடம் வேண்டி தங்களின் வாழ்வாதார போராட்டத்தில் தங்களின் குடும்பத்தை சார்ந்த பல்வேறு நபர்களை இழந்திருப்பதாகவும், தங்கள் குடும்பங்களின் ஏழ்மை நிலையை கருத்தில் கொண்டு தமிழக அரசு தங்களுக்கு உதவ வேண்டும் என்றும், பத்தாண்டுகளுக்கு மேலாக வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருப்பதை மனதில் கொண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்த தங்களுக்கு மாற்றிடத்தை பட்டாவோடு வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க அவர்கள் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்.
என் பேர் அலிமா பீங்கம்மா. கச்சிராபாளையத்தில் நாங்கள் வசித்து வந்துட்டுருக்கோம். நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக ஐம்பது வருஷத்துக்கு மேலே இங்கேயே தான் குடியிருக்கோம். ஆனால் எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்காமலே இந்த வீட்டுங்களெல்லாம் இடிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இந்த குடும்பத்திலே ஏழு எட்டு பேருக்கு மேலே செத்து போயிருக்காங்க. செத்து போயிட்டு நாங்கள் இன்னமும் வாடகை வீட்டில் வாழ்வாதாரம் எதுவும் இல்லாமல் இருந்துட்டு இருக்கோம். ஏழு எட்டு கலெக்டருக்கு மேலே நாங்கள் பார்த்தாச்சு. ஒரு கலெக்டர் கூட எதுவும் நடவடிக்கை எடுக்கவே இல்லைங்க ஐயா. நாங்கள் எல்லா இடத்துலையும் போய் பார்த்து விசாரித்து கேட்டுட்டு தாங்க ஐயா வந்துட்டு இருக்கோம். நீங்கள் தான் ஐயா எங்களுக்கு முயற்சி பண்ணி ஏதாவது மாற்று இடம்னு கொடுக்க வேண்டும். யாருமே வேலை இல்லை, கவர்மெண்ட் வேலை இல்லை, எல்லாருமே அன்னாடம் கூலிக்கு போகிறவங்க தான். இங்கே கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக இருந்துகிட்ருக்கோம்.
த தமிழ்நாடு முதல்வர், கலெக்டர், Kallakurichi மாவட்ட கலெக்டர் இவங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன் ஐயா. kachirayapalayam காவல் நிலையம் முன்னாடி ஹைவேஸுக்கு சொந்தமான இடத்துல நாற்பது ஐம்பது வருஷமாக நாங்கள் குடியிருக்கிறோம். குடியிருந்த வீட்டை கேள்வி இல்லாமல், ஒரு அத்தாட்சி இல்லாமல், ஒரு ஆதாரம் சொல்லாமல், இடிக்க போகிறோம்னு சொல்லாமலே திடீர்னு வந்து ஜேசிபி போட்டு எல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஐயா. இப்போவும் அஞ்சாறு வருஷம் ஆகிப்போச்சு. இது வரைக்கும் இடம் காட்டுறேன் இடம் காட்டுறேன் இடம் காட்டுறேன் எங்கள் ஊர் எம்எல்ஏவும் சொல்லிட்டாரு, இடத்த காட்டிட்டாரு.
முதலமைச்சருக்கும் மூணு மூணு அனுப்பி விட்டோம். அவரும் ஒன்றும் சொல்லிங்க இது வரைக்கும். வாடகை வாடகை வாடகைன்னு கொடுத்துக்கிட்டே வீட்டு வீட்டில் உள்ள பசங்க காலேஜ் ஃபீ ஃபீஸ் கட்ட கூட வழி இல்லாத, வீட்டு வாடகை கட்ட வழி இல்லாத, வயிற்று பொழப்புக்கே வழி இல்லாமல் அன்னன்னைக்கு போனால் தாங்க ஐயா நாங்கள் பொழப்பு. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் எந்த இடம் வாங்கி எந்த வீட்டை கட்டி நாங்கள் குடியிருக்கிறது? ஒன்று கலெக்டராவது எங்களுக்கு உதவி செஞ்சுக்கணும், ஒன்று டிஆர்ஓவாவது உதவி செஞ்சுக்கணும், ஒன்று ஆர்டிஓவாவது உதவி செஞ்சுக்கணும். ஆர்ஐ எம்எல்ஏ, எங்கள் ஊர் எம்எல்ஏ கச்சிராப்பட்டி எம்எல்ஏ அதை இடம் வாங்கி ஆளுக்கு மூணு சென்ட் விட்றோம், அஞ்சு சென்ட் விட்றோம்னு சொல்லி சொல்லியே இன்றைக்கி அஞ்சு வருஷம் ஆகி போச்சுங்க ஐயா. இது வரைக்கும் எந்த ஒரு அஞ்சு இஞ்சி இடம் கூட காட்டலைங்க ஐயா. இதுக்கெல்லாம் Kallakurichi மாவட்ட கலெக்டராக இப்போ புதுசாக வந்திருக்கிறவர் தயவு செஞ்சு நேற்று வந்து உங்கள்கிட்ட மனு கொடுத்து வந்திருக்கோம். ஏதோ மனசு வச்சு எங்களுக்காக ஏதோ ஒரு இந்த இடம் ஒரு அந்த இடம் ஒரு ஏதோ ஒரு இடம் ஒரு சேர இடமாவது காட்டுங்க ஐயா. நாங்கள் அதை வச்சு பொழைச்சிக்கிறோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு காலேஜ் ஃபீஸோ கல்லூரி ஸ்கூல் ஃபீஸோ எதுவுமே கட்டுறதுக்கு வழி இல்லை. ஒரு அட்ரஸ் வந்தால் கூட எந்த இடம் தெரியாத போஸ்ட்மேனுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க, திரும்பி ரிட்டர்ன் போயிடுறாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த உதவியை மட்டும் செய்யுங்க ஐயா கலெக்டர் ஐயாவுக்கு. உங்களை கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். உங்கள் காலில் வேணாலும் வேறு எங்கள் பதினாலு குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க ஐயா.
பதினான்கு குடும்பங்களைச் சார்ந்த இந்த குடும்ப உறுப்பினர்கள் குடும்பத்திற்கு ஒருவர் தற்கொலையில் ஈடுபட இருப்பதாக வேதனையோடு தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இந்த பிரச்சனை குறித்து தெளிவான விளக்கங்களை லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு ஓவியர் ஆனந்த் அவர்கள் எடுத்துரைத்தார்.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கச்சிராபாளையத்தில் மெயின் ரோட்டில் Kachirapalayam காவல் நிலைய எதிரிலே ஏழ்மையான பதினாலு குடும்பங்கள் ஐம்பது ஆண்டு காலமாக குடியிருந்து வந்தனர். இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் அந்த பதினாலு குடும்பங்களை இந்த இடத்திலிருந்து அப்ரூவ் செய்தார்கள், அப்ரூவ்படுத்தினார்கள். ஆறு ஆண்டு முடிந்து இன்றோடு இருபத்தைந்து நாட்கள் ஆகின்றன. இதுவரை அந்த பதினாலு குடும்பங்களில் அந்த ஏழை மக்களுக்கு அரசு வீட்டுமனை பட்டா வழங்காம இழுத்தடித்து வருகின்றன. இதனுடைய மன உளைச்சலே பதினாலு குடும்பங்களில் ஏழு குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் கணவர், ஒரு குடும்பத்தில் மனைவி என்று மாற்றி இருவரில் ஒருவராக ஏழு குடும்பத்திலே இதுவரை இறந்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஆறாண்டு காலத்தில் நான்காண்டு காலமாக லோக் ஜனசக்தி கட்சி சார்பில் என் தலைமையில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர் என்று ஊராட்சிகளின் உதவி இயக்குனர் ஏடி என்று தொடர்ந்து சின்னசேலம் பிடிஓ எல்லாரையும் சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாவட்ட நிர்வாகம் அந்த மக்கள் மீது செவி சார்க்கவில்லை.
இதற்கு பின்னால் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சென்னை சென்று முதல்வரிடத்திலேயோ அல்லது தலைமைச் செயலகத்திலேயோ முறையிடலாம், மனு அளிக்கலாம் அல்லது போராட்டங்கள் நடத்தலாம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு நான்கு ஆண்டுக்கு முன்பாக கச்சிராபாளையம் சுகர் மில் கரும்பு ஆலை அருகே நூத்தி ஐம்பத்தி ஏழில் நாலு தோப்பூர் ஊராட்சியினுடைய பாட்டை புறம்போக்கு இடம் ஒரு எழுபத்தி மூணு ஹெக்டேர் இருக்கிறது. அந்த இடத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஓ ஆர்ஐ எல்லோரும் அந்த இடத்தை ஆய்வு செய்து இந்த பதினாலு பயனாளிகளுக்கு வீட்டுமனை வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் இடத்திலே கொடுத்த போது அதில் கடந்த காலங்களிலே இருந்த டிஆர்ஓ மரியாதைக்குரிய திரு விஜய் பாபு அவர் போலெல்லாம் இந்த மக்களுக்கு எதிராக செயல்பட்டு இதுவரைக்கும் இந்த மக்களுக்கு கொடுக்கவில்லை. இந்த மக்கள் தற்கொலை செய்ய நாங்கள் செய்து கொள்கிறோம், மாவட்ட ஆட்சியிடத்திலே தற்கொலை செய்கிறோம் என்று சொன்னால் எங்களை காவல்துறை வச்சு மறிப்பார்கள், தடுப்பார்கள். எங்களுடைய வீட்டிலே ஒவ்வொருவராக, ஒரு குடும்பத்தில் ஒருவராக எங்கள் பின்னால் எங்கள் மகள் பிள்ளைகள் வாழ்வதற்காக நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளேயே தற்கொலை செய்து கொள்கிறோம் என்ற ஒரு முடிவை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் வருஷ கணக்கில். கடைசியாக தற்போதைய மாவட்ட ஆட்சியராக இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா பிரசாந்த் அவர்களை சந்தித்து இந்த மக்களோடு முறையிட்டு மனு அளித்து விட்டு வந்திருக்கிறோம். ஆகவே தமிழக அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர்லாம் சிறப்பாக பணி செய்கிறார் என்று பொதுமக்களும் சொல்கிறார்கள். நாமளும் நம்புகிறோம், பார்த்திருக்கிறோம் நேரிலே. ஆகவே அவர்கள் இதில் தனி கவனம் செலுத்தி உடனடியாக இலவச வீட்டுமனை வழங்க அரசு ஆவணம் செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் லோக் ஜனசக்தியின் சார்பிலே எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ச வித்யாதரனை அழைத்து வந்து தேசிய தலைவர் மத்திய அமைச்சர் மாண்புமிகு சிராக் பாஸ்வானோடு அனுமதியோடு Kallakurichi யிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தப்படும் அல்லது போராட்டம் வெடிக்கும் என்று சொல்லி இந்த மக்களும் விபரீதமாக முடிவெடுக்க முடிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த போராட்டம் பெருசாக நடக்காத, எந்த ஒரு அசம்பாவிதம் உயிர் சேதமும் நடக்காமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மிக சிறப்பாக இந்த பணியை செய்து முடிக்காக வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவருக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
தங்கள் குடும்பத்தினரின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக குடும்பத்தில் ஒருவர் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக அறிவித்திருப்பது Kallakurichi மாவட்ட மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு அலுவலர்கள் தங்களின் குறுகிய எண்ணங்களை தவிர்த்து அந்த பதினான்கு குடும்பங்களின் ஏழ்மையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பட்டாவோடு கூடிய மாற்று இடத்தை வழங்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்களும் சமூக அக்கறை கொண்டவர்களும் வலியுறுத்தியுள்ளனர். சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு உதயசூரியன் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு பதினான்கு குடும்பங்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசின் விடியலை இந்த மக்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். Kallakurichi மாவட்டத்தின் பல்வேறு முக்கிய பகுதிகள் ஆக்கிரமிப்பிற்கு உள்ளாக இருந்த போதிலும் அவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து செல்லும் மாவட்ட நிர்வாகம் அடுத்த வேளை உணவிற்கு உழைப்பை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய மக்களிடம் தங்களின் வலிமையை காட்டுவதும் இரக்கத்தை காட்ட மறுப்பதும் பாசிச அதிகாரத்தின் மற்றொரு வடிவம்தான்.